வணக்கம். Magaram மகர ராசிக்கான ஜனவரி மாத பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் பயிற்சிக்கும். மூன்றாவது வீட்டில் சனியின் ஆதிக்கத்திலும் மற்றும் ஆறாவது வீட்டில் குருவின் ஆதிக்கத்திலும் இருக்கும். உங்கள் செலவுகளில் எதிர்பாராத அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை பாதிக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்பவர்கள் அதிக மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் அவர்கள் இதனால் பயனடைவார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். ஆனால் வெளிநாட்டு ஆதாரங்கள் மூலம் வெற்றி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்களுக்கு பிறகு படிப்படியாக நல்லிணக்கம் திரும்பலாம். மாதத்தின் முதல் பாதியில் மாணவர்கள் வெளிநாட்டில் படிக்க வாய்ப்புகளை காணலாம். ஆனால் பிற்பகுதியில் நிலைமை சற்று சவாலாக மாறக்கூடும். காதல் விஷயங்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும். உங்கள் உறவுகளை பராமரிக்க நீங்கள் நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் ஒருங்கிணைப்பு பராமரிக்கப்படும். இந்த மாதம் திருமண உறவுகளுக்கு பலவீனமாக இருக்கலாம் மற்றும் உங்கள் துணைவருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தின் முதல் பாதி மிகவும் பலவீனமாக இருக்கும். உங்கள் உடலுக்கு போதுமான ஓய்வு கொடுங்கள். ஆனால் காலை நடைபயிற்சி அல்லது சைக்கிள் ஓட்டும் பழக்கத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். மேலும் உங்கள் உடல் நலம் துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படும். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ உங்களை அனுமதிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Kumbam கும்பராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு படி உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் பெயர்ச்சிப்பார்கள். சனி இரண்டாவது வீட்டிலும் மற்றும் குரு ஐந்தாவது வீட்டிலும் பெயர்ச்சிப்பார்கள். பல ஆதாரங்கள் மூலம் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். உங்கள் நிதி நிலைமை வலுவாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிப்பது மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவர்கள் கவனத்தை பராமரிக்க கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வேலையில் இருப்பவர்கள் தங்கள் மேலதிகாரிகளுடன் நல்ல உறவுகளை ஏற்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. வெளிநாடு மூலங்களில் இருந்தும் நீங்கள் பயனடையலாம். உடல்நல ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
காதல் உறவுகள் கலவையான பலன்களை அனுபவிக்கும். அவற்றை பராமரிக்க நீங்கள் கடுமையான முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும். திருமண உறவுகளில் துன்பம் அதிகரிக்கலாம், ஆனால் சிறிய காதல் தருணங்களும் இருக்கும். நீண்ட பயணங்கள் சாத்தியமாகும். வெளிநாடு செல்வதிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் ராசியில் ராகுவின் இருப்பு தகவலறிந்த முடிவுகளை எடுப்பதில் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். நீங்கள் வெளியே உணவு சாப்பிட விரும்பலாம். இது உங்கள் உடல்நலப் பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடும். எனவே உங்கள் உணவு பழக்கத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது மிகவும் முக்கியம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் மீன ராசிக்கு ஆன ஜனவரி மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தாறு படி உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். சனி இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பார் மற்றும் குரு இந்த மாதம் முழுவதும் உங்கள் நான்காவது வீட்டில் வக்ரமாக இருப்பார். இரண்டு கிரகங்களும் உங்கள் பத்தாவது வீட்டை குறிப்பாக பாதிக்கும். செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் மாதத் தொடக்கத்தில் சூரியனுடன் இணைந்து பெயர்ச்சிப்பார்கள். எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வேலை மாற்றத்திற்கு சாதகமான ஆதரவையும் நீங்கள் பெறலாம் மற்றும் நீங்கள் துறை மாற்றத்தையும் சந்திக்க நேரிடும். மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலதிபர்கள் குறிப்பிடத்தக்க நன்மைகளை அனுபவிப்பார்கள் மற்றும் அவர்களின் வணிகம் கணிசமாக முன்னேறும். காதல் விஷயங்களுக்கு இந்த மாதம் சற்று பலவீனமாக இருக்கும். உங்கள் உறவை நிர்வகிக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். திருமணமான தம்பதிகளுக்கு உங்கள் மனைவி வேலை செய்தால் விஷயங்கள் நன்றாக இருக்கும். இல்லையெனில் அவ்வப்போது சில பிரச்சனைகள் எழலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் பொதுவாக நன்றாக இருக்கும். இருப்பினும் பன்னிரண்டாவது வீட்டில் ராகுவின் நிலை சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். நிதி விஷயங்களுக்கு இந்த மாதம் நல்லது. சில செலவுகள் இருந்தாலும் வருமானமும் நன்றாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக இருக்கும் மற்றும் முன்னேற்றத்திற்கு கடின உழைப்பை வழங்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்திருக்கலாம். இந்த மாதம் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் முதலீடு செய்து உங்கள் உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்க உதவும் புதிய வளங்களை பெறலாம். மருத்துவ ரீதியாக சில உணவுப் பொருட்களை வாங்குவதற்கும் இது ஒரு நல்ல நேரம். நன்றி. வாழ்க வளமுடன்.